ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா நேற்று வந்து அந்த வெங்காயம் எடுத்து வச்ச விஷயம் பெரிய விஷயமாச்சு. அதில் விக்கல்ஸ் விக்ரம் பண்ணது அதெல்லாம் அப்படி சொல்லும்போது இதில் நான் என்ன சொல்கிறேன்னா, சுபிக்ஷா வந்து அவங்க எல்லோரும் சாப்பிட்டுட்டே இருக்கும்போது வந்து அது சுருக்குன்னு எடுத்துகிட்டு போனது டக்குன்னு கொஞ்சம் ஹர்ட் ஆச்சு. ஆனால் அதுக்கு முன்னாடியே கனியக்கா இவங்கெல்லாம் உட்காந்து plan பண்ணுறதே இது பார்த்தீங்கன்னா பாரு கூட அந்த உருளைக்கிழங்கு செய்கிற விஷயத்துலையும் இஷ்யூ ஆச்சு. அவங்க உருளைக்கிழங்கு வந்து சபரி செஞ்சது வேணான்னு சொல்லிட்டு திருப்பி கலை செய்ய சொன்னாங்க. அப்படின்னும் போது அவங்க காலையிலேருந்தே சொல்லிட்டு இருப்பாங்க, ஃபஸ்ட்டு உருளைக்கிழங்கு தான் டிசைட் பண்ணுவாங்க, கார்போஹைட்ரேட்ஸு ப்ரோட்டீன் வேணும்னு கேட்டுட்ருப்பாங்க. அப்புறம் என்னென்னலாம் ஃப்ரிட்ஜில் இருக்குது, ப்ரொக்கோலி இருக்குது, வெண்டைக்காய் இருக்குது, கத்திரிக்காய் இருக்குது அப்படின்லாம் பார்ப்பாங்க. எஃப்ஜேவும் அங்கே இருப்பார். அதுக்கப்புறமா ஒரு வழியாக டிசைட் பண்ணி சபரி கிட்ட வந்து எனக்கு கார்போஹைட்ரேட்ஸ் உருளைக்கிழங்கு மட்டும் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு எஃப்ஜே வந்து ஃப்ரிட்ஜு கிட்ட கூப்பிட்டு போயிட்டு, ஸோ இதெல்லாம் இருக்குது, இதில் எது ஓகேவா இருக்கும் அப்படின்னா சரி அப்போ எல்லாத்தையுமே சேர்த்து போட்டு செஞ்சு தரீங்களா அப்படின்னு கேட்பாங்க. அப்புறம் கலைக்கிட்டேயும் சொல்லுவாங்க. ஆனால் அதெல்லாமும் ஆனதுக்கு அப்புறம் உள்ள ஒரு மீட்டிங் நடக்கும். Kani, சபரி, பிரவீன் இவங்கெல்லாம் எஃப்ஜே எல்லாம் சேர்ந்து அதில் லீடர் இருக்காங்கல்ல கனியக்கா, அவங்க தான் வந்து இப்போ வந்து ஏன்னா காலையில் வந்து தனித்தனியாக ஆளாளுக்கு ஒன்று ஒன்று கேட்டாங்க. நூடுல்ஸ் அவர் வினோத் கேட்டிருப்பாரு, ஆப்வியஸாக வந்து பாரு வந்து அவங்க ஒன்று கேட்டிருப்பாங்க. அதுக்கப்புறம் சுபிக்ஷாவும் வியானாவும் வந்து சிக்கனை எங்களுக்கு தனியாக செஞ்சு, நம்ம ஃபஸ்ட்டு ஒரு கிரேவி செஞ்சுட்டு தனியாக எடுத்து வச்சுட்டு வெஜ் கிரேவியை எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் அதில் சிக்கனை போட்டுறா நான்வெஜ்ன்றது இவங்க plan. இவங்க சுபிக்ஷா அதாவது இப்போ பாரு தான் அதை ஸ்டார்ட் பண்ணி விட்டுருக்காங்க அப்படின்னும் போது பவர் இருக்குன்னா அதை நாங்கள் யூஸ் பண்ணக்கூடாதுன்ற விஷயத்த பண்ணாங்கன்னும் போது அவங்களோட ஃபாலோ பண்ணி இவங்க ஒருத்தரும் ஒன்று ஒன்று கேட்குறாங்க. கானா வினோத் நூடுல்ஸ் கேட்டதாகட்டும், சுபிக்ஷாவும் வியனா வந்து சிக்கன் கேட்டதாகட்டும். ஸோ இப்போ தான் கேமை வந்து புரிஞ்சுக்கிட்டு அவங்க ஆடுறாங்கன்னும் போது போன வாரமாக அதை பண்ணாங்க, ஆனால் அது ஆட்டிடியூடாக போயிடுச்சு, அது கேமுக்கான விஷயமா போகலை. இந்த வாட்டி வந்து அந்த ஆட்டிடியூடை காட்டி மாட்டிக்க வேணாமே அப்படின்றதுனால இவங்கெல்லாம் பயந்துட்டு நிற்கிறாங்க. ஆட்டிடியூட் ஆனாலும் பரவாயில்ல நான் கேம் ஆடுவேன் அப்படிங்கிற இடத்துல பாரு அதை தைரியமாக பண்ணும்போது நாங்களும் சரி செய்கிறோம் அப்படின்னு ஒன்று செய்கிறாங்க. அதுதான் வந்து பிக் பாஸ் சீட்டில் இருக்கவங்களுக்கு ஒரு காண்டு. நாங்கள் போன வாரம் அவங்க கொஞ்சம் அப்படி வந்து என்ன சொல்கிறது ஆட்டிடியூட் காட்டலான்னும் போது நாங்கள் அவங்களை கண்ட்ரோல் பண்ணி கண்ட்ரோல் பண்ணி எங்கள் கண்ட்ரோல்குள்ளே இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ நீ அந்த வீட்டுக்கு போனோன்னே நீ ஆரம்பித்து விட்டதை திருப்பி எல்லாரும் விளையாடுறாங்க அந்த விளையாட்டுன்றதா கனியக்கா இந்த group இருக்க ஒரு காண்டு. ஆப்வியஸாக அவங்க டாஸ்க் விளையாடுறாங்க, கேம் விளையாடுறாங்க, அவங்க பவரை காட்டுறாங்க, அது உங்களுக்கு கடுப்பாகுது. அது நான் தப்புன்னு சொல்லலை. அவங்களுக்கு லக்ஸுரி ஃபுட்டு வருது அப்படின்னு சொன்னாலுமே அவங்களுக்குன்னு தனியாக ஃபுட்டு வரல, வர்ற ஃபுட்டு எல்லாருக்கும் ஒன்றா காமனாக செய்கிறீங்க. வெங்காயம் தக்காளி காமனாக இருக்குது, அவங்களுக்கு எக்ஸ்ட்ராவாக வந்து முட்டையோ சிக்கனோ வருது, உங்களுக்கு அது இல்லை அப்படிங்கிறது ஓகே தான். இப்போ லைவ்ல பார்த்தீங்கன்னா சொல்கிறாரு கலை சொல்கிறாரு, நேற்று நூற்றி ஐம்பது பூரிக்கு என்னமோ செஞ்சாங்களாம். அப்போ அதில் திவாகர் கிட்ட சொல்லிட்டுருக்காரு, அதில் அவ்வளோ மிச்சமாயிடுச்சு, அப்போ அது என்ன பண்ணுவீங்க அப்படின்னு திவாகர் கேட்கும்போது அது அப்படியே தான் இருக்கும், யாருக்கு வேணுமோ எடுத்துக்கலாம்னா பத்தலான்னும் போது மட்டும் சொல்கிறீங்க, எக்ஸ்ட்ரா இருக்கும்போது சொல்கிறீங்களான்னு ஒன்று இருக்குது. அதுக்கப்புறமாவும் வந்துட்டு வெங்காயம் தக்காளிலாம் காமனாக இருக்கிறதுல தான் பண்ணுறாங்கன்னா அவங்க கெத்தை காட்டணும்னா நாங்கள் கொடுத்தா தான் நீங்கள் எடுத்து செய்ய முடியுன்ற கெத்தை காட்டியிருக்கலாம். நேற்று சுபிக்ஷா பண்ணதை முதல்ல இருந்தே பண்ணியிருக்கலாம், ஓகேங்களா. ஆனால் ஹியூமனிட்டி பேஸ்லாம் அவங்க எதுவும் பண்ணலை. ஓகே, எல்லாருக்கும் ஒரு சாம்பார் வைக்கிறீங்கன்னா வைங்க, எங்களுக்கு எக்ஸ்ட்ராவாக வந்து சிக்கன் வருதோ இல்லை முட்டை வருதோ என்ன வருதோ, இல்லை நேற்று பாரு கேட்ட மாதிரி எக்ஸ்ட்ராவாக எங்களுக்கு வேறு ஏதாவது பன்னீரோ வெஜிடபிள் ஏதாவது செஞ்சு கொடுங்க அப்படிங்கிற மாதிரி தான் அது போகுது. ஒரு வேளை அவங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஃபுட்டு வந்து அதை குக் பண்ணி கொடுக்குற இடத்துல இவங்களுக்கு போகுது. அப்போ அந்த குக் பண்ணி கொடுக்கும்போது எக்ஸ்ட்ராவாக ஒரு வெங்காயம் தக்காளி, இப்போ காமனாக எல்லாருக்கும் சாம்பார் வைக்கிறாங்கன்னா அந்த வெங்காயம் தக்காளி ஓகே, ஆனால் அவங்களுக்கு சிக்கன்னு தனியாக வந்தால் அதுக்கு ஒரு வெங்காயம் தக்காளி ஆகுது. இப்போ நேற்று பாரு கேட்ட மாதிரி கூட்டுன்னு ஒன்று கேட்டால் அதுக்கு வெங்காயம் தக்காளி ஒரு வெங்காயமும் ஒரு தக்காளி எக்ஸ்ட்ரா ஆட் ஆகுது. இப்போ வினோத் வந்து நூடுல்ஸ் பண்ணி கொடுக்க சொன்னால் அதுக்கு ஒரு வெங்காயமும் தக்காளி எக்ஸ்ட்ரா ஆகுது. அதுக்கப்புறம் சுபிக்ஷா வந்து கேட்டால் ஒரு வெங்காயமும் தக்காளி எக்ஸ்ட்ரா ஆகுதுன்னா இது சூப்பர் டீலக்ஸ் வீட்டில் அந்த ஒத்துமை இல்லைங்கிறத காட்டுது. இவங்க முன்னாடியே போன வாரம் ஒத்துமையாக செஞ்சு பண்ணதில் ரம்யா ஜோ ஆடின அந்த ஆட்டிடியூடுக்கெலாம் வியானாவும் வினோத்தும் அவங்கெல்லாம் ஜெயிலுக்கு போனாங்க. இல்லைனா வந்து அது வந்து அந்த அந்த ஒரு ஆட்டிடியூடு வந்து தப்பாக வெளில ப்ரொஜெக்ட் ஆகிடுதுன்னு பயந்தாங்க அப்படின்னும் போது இந்த வாரம் எல்லாமே அவங்க சட்டில் ஆயிட்டாங்க அப்படின்னும் போது அந்த கேமை திருப்பி அந்த கேம் பிளேவை கையில் எடுத்தது பாருனா இது ஒத்துமை. அப்போ ஃபஸ்ட்டே பாரு கிட்ட வந்து சூப்பர் டீலக்ஸ் வீட்டு ஆளுங்க வந்து பேசிடுறாங்க, ஒரு மாதிரி வந்து டீல் பேசிடுறாங்க, நீங்கள் உங்கள் பர்சனல் வெஞ்சன்ஸை இது பண்ணாதீங்க, ஆனால் வந்து இந்த வீட்டிலேருந்து உங்களுக்கு என்ன பண்ணணுமோ நீங்கள் பண்ணிக்கோங்கன்னும் போது அவங்க அவங்களுக்கு தேவையானதை மட்டும் பேசுகிறாங்க. இதே ஒத்துமையாக இருந்தால் பாரு கூட எல்லாரும் ஒத்துமையாக இருந்தால், இல்லை பாரு எல்லாரும் கூட மிங்கிள் ஆகிற மாதிரி இருந்தால், ரெண்டு பேரும் ஒத்து போயிருந்தா அப்போ எல்லாருமா சேர்ந்து சூப்பர் டீலக்ஸ் வீட்டு ஆளுங்களுக்கு தனியாக ஒரு ஒரு டிஷ் வேணும்னு சொல்லிடலாம், இல்லை எல்லாருமா சேர்ந்து ஒரே வாட்டியாக நூடுல்ஸ் எல்லாருக்கும் செய்யுங்கன்னு சொல்லிடலாம்னா அது ஓகேவாக இருக்கும். இவங்களுக்குள்ள ஒத்துமை இல்லாததுனால அங்கே அவங்க பிக் பாஸ் டீமில் ஒத்துமையாக இருக்கிறதுனால இவங்க ஆடின இந்த விளையாட்டு தனித்தனியாக பண்ணணும் அப்படின்னும் போது ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு டிஷ் தனியாக வரும்போது ஒரு வெங்காயம் அவங்க கரெக்டாக கால்குலேட்டிவாக கணக்கு போடுறாங்க. கனி அக்கா யார், அவங்க தான் அப்படியே மேதாவியாச்சே, அதுவும் கிச்சன் டீம்னா அப்போ வந்து இன்னும் ஒருத்தருக்கு ஆள் தனித்தனியாக வெங்காயம் தக்காளினா அப்போ எவ்வளோ எக்ஸ்ட்ரா செலவாகும், அவங்களுக்கு தான் எக்ஸ்ட்ரா வருது இல்லை லக்ஸரி ஃபுட்னா எக்ஸ்ட்ரா அவங்களுக்கு ஃபுல் ஃபுட்டு வரலையேம்மா, சைட் டிஷ்ஷாக ஏதாவது ஒன்று வருது இல்லை எப்போயாச்சும் ஒன்று வருது அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் அந்த ஒரு வெங்காயம் தக்காளிக்கு அவ்வளோ கரெக்டாக பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் பூரி எக்ஸ்ட்ரா ஆச்சு, இல்லை சாதம் மிச்சம் பண்ணி சால்ட் உப்பு போட்டு வச்சிங்க அப்படிலாம் சொல்லும்போது நீங்கள் எக்ஸ்ட்ரா இருக்கும்போது நீங்கள் சொல்ல மாட்டீங்க, பத்தலைன்னும் போது மட்டும் சொல்கிறீங்க அப்படின்றது உங்கள் சைடில் இருக்க ஸ்ட்ராட்டஜியாக இருக்குது அப்படின்னா அப்போது அந்த வெங்காயம் அப்போ வந்து அது மொத்தம் இருக்கு. அப்போ எக்ஸ்ட்ரா வீட்டில் இருக்கிறத ஃப்ரிட்ஜில் இருக்கிறத பார்த்தா தானே இவங்க கேட்பாங்க. பாரு கூட்டு கேட்டாங்க, ஸோ பாரு கேட்டால் மட்டும் தானே இவங்க கண்ணை உறுத்துது காதை உறுத்துது உறுத்துது அப்படின்னு சொல்லும்போது அப்போது எக்ஸ்ட்ரா இருக்கிற காய் ஃப்ரிட்ஜில் இருக்க எல்லா காயும் போட்டு மொத்தமாக ஒரு கிரேவி செஞ்சு வச்சிடலாம். ஃப்ரிட்ஜில் இருக்க எல்லா வெங்காயம் தக்காளி வெளில இருக்க வெங்காயம் தக்காளி இஞ்சி பூண்டு பேஸ்டெல்லாம் போட்டு ஒரு ஒன்று செஞ்சு வச்சிடலாம். அதை எடுத்து ஃப்ரிட்ஜில் நம்ம வச்சிருவோம். அப்போ டெய்லி தேவையானப்போ நம்ம அதை எடுத்து குருமா செஞ்சுக்குவோம், இல்லை அதை சூடு பண்ணி சாப்பிட்டுக்குவோம். அவங்க கேட்டால் எதுவும் இல்லைன்னு சொல்லிடலான்னு பிளான் போட்டதே கனியாக்கா தான். ஸோ அவங்க அதை கேட்டு அது இருந்தால் தானே வெங்காயம் ரெண்டு இருக்கல்ல போட்டு இது பண்ணி கொடுங்க, எக்ஸ்ட்ரா தக்காளி ரெண்டு இருக்கல்ல போட்டு பண்ணி கொடுங்கன்னு இருந்தால் தானே நீங்கள் பார்த்துட்டு கிரேவின்னு கேட்பீங்க, இருந்தால் தானே பார்த்துட்டு நீங்கள் எக்ஸ்ட்ரா அதில் போட சொல்லுவீங்க. அப்போ வந்து நாங்கள் அதை மொத்தமாக எடுத்து வச்சு செஞ்சு வச்சுக்கிறோன்னு பிளான் போட்டதே கனி எஃப்ஜே இவங்க இவங்க தான். அதை எடுத்துகிட்டு போய் எஃப்ஜே அங்கே சொல்லிடுறாரு. சொன்னதுனால தான் சுபிக்ஷா வந்து அப்போ வந்து நீங்கள் உங்களுக்கு தேவையான நீங்கள் செஞ்சிருவீங்க அப்படின்னா நாங்கள் எங்களுக்கு தேவையான மட்டும் அந்த பொண்ணு பண்ண தப்பு ஒன்றுனா அது சொல்லிட்டு எடுத்துன்னு வந்துருக்கணும். சரி எஃப்ஜே வந்து இப்படி சொன்னார், அப்போ வந்து அப்படியா இருந்தால் நீங்கள் உங்களுக்கு தேவையானது வச்சுக்கோங்க, இல்லை எங்களுக்கு தேவையானதை நாங்கள் எடுத்துக்கிறோம் அப்படின்னு எடுத்துன்னு வந்து வச்சிருக்கணும். கொண்டு போய் மொத்தமாக எடுத்துகிட்டு வருவோம். வினோத் அண்ணன் வந்து சரி ஓகே உங்களுக்கு வேணும்னா எங்ககிட்ட பர்மிஷன் கேட்டு வாங்கிக்கோங்கன்னு அவர் சொன்னதும் எனக்கு கேட்டால் ரெண்டு பேர் சொன்னதும் தப்பு கிடையாது. அது கொஞ்சம் ஹார்ஷான வேர்ட்ஸில் வினோத் அண்ணா வாய்ஸு கொஞ்சம் கணீர்னு இருக்கும், அதில் போனதுனால பர்மிஷன் கேட்டுட்டு செய்யணும் அப்படின்னு சொன்ன இடத்துல இவங்களுக்கு ஈகோ ஹிட் ஆயிடுச்சாமா.
பர்மிஷன் கேட்டு தானே செய்யணுன்றது ரூல்ஸில் இருக்கே, கெத்து காட்டலான்னு அதான் சொன்னேன். முதல்லேருந்தே இவங்க அதை பண்ணியிருந்தா அது தப்பாக தெரியாது ரூல்ஸ் அப்படின்னும் போது. ரம்யா ஜோ கிச்சன் டீமில் ரொம்ப லீனியண்ட்டாக இருக்காங்க இந்த வாட்டி. ரம்யா ஜோ போன வாட்டி என்ன கெத்து காட்டினாங்க. ஒரு இந்த விஷயம் வரும்போது கூட வேலை வாங்கும் பார்வை வேலை வாங்கணும்னும் போது நாங்கள் சொன்னால் நீங்கள் செஞ்சு தான் ஆகணும், நீங்கள் டிமாண்ட் பண்ணுற இடத்துல இல்லை, நாங்கள் தான் டிமாண்ட் பண்ணுற இடத்துல இருக்கோம் அப்போல்லாம் பேசினாங்கல்ல மீட்டிங்கில். இந்த வாரம் ஏன் வாய்ஸே வரல ரம்யா ஜோக்கு? நாமினேஷனில் வந்ததுனாலயா, இல்லை பிக் பாஸ் டீம் மெஜாரிட்டியாக இருக்குது, பிக் பாஸ் டீம்னு சொல்லும்போது அந்த பிக் பாஸ் குரூப்பிசம் மெஜாரிட்டியாக இருக்கணும் போது ஓட்டிங் அவங்க சைடில் எல்லாரும் கனியக்க போட்டால் லைனாக போட்டுருவாங்கன்னு வீக்கெண்ட் எபிசோடு பார்த்ததுனால வந்த பயமா அப்படின்னு எனக்கு தெரியல. ஸோ இது வந்து ரம்யா ஜோ ப்ளே பண்ணுற விளையாட்டு. இதுக்கு பின்னாடி ரம்யா ஜோவோட விளையாட்டே ஃபாலோ பண்ணி சுபிக்ஷா ஒன்று பண்ணிட்டுருக்காங்க, வியானா அவங்களுக்கான ஒரு விஷயம் பண்ணுறாங்க. கானா அண்ணன் வந்து அவர் வந்து நான் இருக்கிற வரைக்கும் இங்கே அனுபவிச்சுக்கிறேன் இந்த வீட்டில், அந்த சைடு போனால் அந்த சைடு என்ன செய்யணுமோ செய்கிறேன் அப்படிங்கிற மாதிரி இருக்காரு. ஆனால் தனியாக ஸ்டாண்ட் எடுக்க அவருக்கும் பயம். தனியாக ஸ்டாண்ட் எடுக்கிறது பாரு மட்டும்தான். அப்போது அப்போ பிக் பாஸ் வீட்டாளுங்க காலையில் வந்து எல்லாருக்கும் சமைக்கிறோம் அப்படின்னு வரும்போதே கனியக்கா கண்ட்ரோலில் இருக்க அந்த விஷயத்தை இவங்க கண்ட்ரோலில் இவங்க எடுத்துருக்கணும். கிச்சன் டீமுன்னு வந்தாலுமே அதுக்கு வந்து முதல்ல என்ன பண்ணியிருக்கணும்னா கேப்டன் கிட்ட பேசியிருக்கணும். கேப்டன் வந்து ரெண்டு பக்கமும் ஸ்டடியாக நின்று ஒன்று நான் எடுத்து கொடுக்குறேன், ஃபுல் டீமுக்கு இன்றைக்கி சாம்பார் வேணும் அண்ணா இவ்வளோ சாம்பார் ஓகே, இப்போ நம்மளுக்கு மட்டுமே இந்த டிஷ்ஷு செய்ய போகிறோம், அவங்களுக்கு சிக்கன் வருதுன்னா இதுக்கு இதை கொடுக்கணும் அப்படின்னு ஒரு ஸ்டாண்டை TUSHAAR எடுத்திருக்கணும். TUSHAAR எங்கேயுமே எடுக்கலை. அவர் எடுத்த ஸ்டாண்டு பார்த்தீங்கன்னா இன்றைக்கெல்லாம் லைவ்ல எதுக்கு எடுத்தாருன்னா எஃப்ஜேவும் ஆதிரையும் சண்டை போட்டாங்க, அவங்கள போய் ஒ ஒத்துமையாக சேர்த்து வைக்கிறதுக்கு ஸ்டாண்ட் எடுத்தார். கனியக்கா எங்கெல்லாம் ஏதாவது சொல்கிறாங்களோ அங்கெல்லாம் எஸ் சொல்கிறதுக்கு ஸ்டாண்ட் எடுக்கிறாரு. அப்புறம் வந்து சபரி அண்ணன் எங்கெல்லாம் ஓகே கிச்சன் ஒரு ஆள் எக்ஸ்ட்ரா வேணும்னு சொல்கிறாரோ அங்கே பிரவீனை போடுறதுக்கும் ஆமாம் ஓகேன்னு சொல்கிறாரு. ஸோ அந்த ஓகேவை மட்டும்தான் அவர் சொல்கிறாரே தவிர பிக் பாஸ் டீமுக்கு, ஐ மீன் பிக் பாஸ் டீம் நான் சொல்கிறது கனியக்கா டீம், பிக் பாஸ் வீட்டில் இருக்கவங்களுக்கு அவர் நோ சொல்கிறதுக்கு ரொம்ப யோசிக்கிறாரு. அந்த நோவை எங்கே சொல்கிறாருன்னா பாரு கிட்ட மட்டும் ஸ்ட்ராங்காக சொல்கிறாரு. ஸோ அவர் கேப்டனாக ஒரு ஸ்டாண்ட் எடுக்காதனால அதில் எக்ஸ்ட்ரா ரூல்ஸை போட்டது கனியக்கான்னு சொல்லும்போது இந்த பொம்மை டாஸ்க்லேயுமே பார்த்தா, ஐ மீன் பொம்மை டாஸ்க்கில் அந்த மாஸ்க் டாஸ்க்லேயுமே பார்த்தா அந்த டெஃபென்ஸ் பண்ணுறவங்க டெஃபென்ஸ் பண்ணுற பிளேஸ் வந்து ஹோல்டு பண்ணலான்னு ஒரு இடத்துல சொல்கிறாங்க, இல்லை ஹோல்டு பண்ணக்கூடாது அப்படின்றாங்க. நேற்று ஒரு மாதிரி கனியக்கா குரூப் ஆடினாங்க, இன்றைக்கி வந்து அந்த ரூல்ஸே மாற்றிட்டு இல்லை இல்லை இன்றைக்கி ஹோல்ட் பண்ணலாம், இன்றைக்கி என்ன வேணால் பண்ணிக்கலாம், அவங்கவுங்க தடுக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லும்போது ஸோ உங்களுக்கு ஏற்ற மாதிரி ரூல்ஸ் மாற்றிடுறீங்க. கிச்சன் மேடையில் உட்காரக்கூடாதுன்றீங்க, கிச்சனுக்கு இவங்க வந்தால் நாங்கள் சமைக்க மாட்டோம், சாமான் தேய்க்க மாட்டோம், சமைக்க மாட்டேன் சாமான் தேய்க்க மாட்டேன்னு அந்த இடத்த ரூல்ஸ் போடுறதுக்கு கனியக்காவும் மற்றவங்களும் யார்? அப்போ கேப்டன் என்ன பண்ணுறாரு? எப்படி பாரு உட்காரக்கூடாதுன்னு சொன்னது ஒரு விஷயம், அது அதோட முடிஞ்சு போயிடுச்சு, அவங்க இறங்கி போயிட்டாங்க. ஆனால் அதுக்கு கிச்சன் டீம் ஸ்ட்ரைக் பண்ணணும், க்ளீன் பண்ணுற டீம் ஸ்ட்ரைக் பண்ணணும்னு யார் சொன்னது? அப்படி பார்த்தா அவங்க திங்ஸ் எல்லாம் இங்கே ஒழிச்சு வச்சுருக்காங்க, அந்த சாக்லேட்டு அதை இன்னைக்கு கண்டுபிடிச்சிட்டாங்க பாரு. அவங்க பிரச்சனை பண்ணணும்னா அதை பிரச்சனை பண்ணியிருக்கலாம், ஃபன்னாக கேட்குற மாதிரி கேட்டு விட்டுட்டாங்க. அதை அவங்க சாப்பிடக்கூடாதுன்னு எடுத்துகிட்டு வந்து வச்சு நீங்கள் ரூல்ஸ் பிரகாரம் அதை நீங்களும் சாப்பிடக்கூடாதுல்ல, ஃபன்னுக்கு பண்ணாலும் அதை அப்படியே தானே கொடுத்துடணும். அதை உள்ள அப்போ வியானா அதை எடுத்து பார்க்கும்போது அது காலியாக இருக்குது, சாப்பிட்டு இருக்காங்க. அது ரூல்ஸ் பிரேக் தானே, அது எங்கே வரும்? அப்போ கனியக்கா அந்த ரூல்ஸில் ரூல்ஸ் வந்து வீட்டில் போடுறாங்கன்னா பிக் பாஸ் போட்ட ரூல்ஸை இல்லை பிக் பாஸ் சொன்ன விஷயங்களை சூப்பர் டீலக்ஸ் வீட்டில் இருக்கவங்க ஃபாலோ பண்ணக்கூடாதுன்னு சொல்கிற கனி அக்கா தனியாக ஒரு ரூல்ஸ் போடுறாங்க. அப்போ கனியக்கா ஒரு ரூல்ஸ் போட்டால் அதில் TUSHAAR வந்து வாய் திறக்க மாட்டார். தலையாக இருக்க TUSHAAR கேப்டன் அவர் ஒரு ஸ்டாண்ட் எடுத்துருக்கணும். நேற்று வெங்காயம் எடுத்த விஷயத்தில் கூட எஃப்ஜே வந்து போய் சுபிக்ஷா கிட்ட அப்படி சொன்னதில் எஃப்ஜே கிட்ட வந்து TUSHAAR பேசியிருக்கணும். அப்போ மிச்சம் அப்போ அந்த இடத்துல கேப்டனே இல்லை பேசும்போது. இவங்க பேசி முடிச்சுட்டு இன்ஃபர்மேஷனை மட்டும்தான் கேப்டன் கிட்ட சொல்கிறாங்க, நாங்கள் இப்படி டிசைட் பண்ணியிருக்கோம் இப்படி தான் அப்படின்னு. அவர் மண்டே மண்டே ஆட்டுறாரு. நீங்கள் யாருங்க டிசைட் பண்ணுறதுக்கு? இது இப்படி ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா இது வந்து வெங்காயம் தக்காளின்னு வரும்போது பொதுவாக அனுப்புறாரு பிக் பாஸ், அதை நம்ம வந்து தனியாக எடுத்து பண்ணிக்க முடியாது, இல்லை அவங்க கேட்டால் பண்ணி கொடுக்கணுன்றது ரூல்ஸ் இருக்குன்னு தெளிவாக சுபிக்ஷா சொல்கிறாங்க அந்த இடத்துல. அப்போ நீங்கள் தனியாக பண்ணிக்கணும் ஒரு டெசிஷன் எடுக்கும்போது ஓகே நீங்கள் பண்ணிக்கோங்க, எங்களுக்கு தேவைப்படுறதை நாங்கள் எடுத்துக்கிறோன்ற மாதிரி தான் சுபிக்ஷா அதை எடுத்து வச்சாங்க. வியானாவும் அதுக்கு விளக்கம் சொன்னாங்க. வினோத் அண்ணா அதை எடுத்துகிட்டு வந்து சொன்னார். ஆனால் அதை ஒரு எமோஷனல் பிளேவாக்கி சிம்பத்தி கிரியேட் பண்ணி விக்கல்ஸ் விக்ரம் பண்ணது வந்து அவர் சபரிக்கு பிஏவாக வேலை செய்கிறார் விக்கல்ஸ் விக்ரம். நீங்கள் நல்லா நோட் பண்ணி பார்த்தீங்கன்னா விஜய் டிவியும் வந்து ஹைலைட் பண்ணி விக்கல்ஸ் விக்ரமோட விஷயங்களை காட்டுறாங்க. இப்போ இதில் இடத்துல நீங்கள் சபரியை கொண்டு வரீங்களா, சபரிக்கு அடுத்து விக்கல்ஸ் விக்ரமை கொண்டு வரீங்களா அப்படிங்கிற மாதிரி விஷயம் இருக்குது. ஸோ அந்த வீட்டில் ஃபுட்டு பஞ்சாயத்துன்றது, முட்டை பஞ்சாயத்துன்றது, டீ பஞ்சாயத்துன்றது எப்பயுமே இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அதுதான் அந்த ரூல்ஸ், அந்த பிக் பாஸ் கேம்க்கான அந்த ஒரு ஃபார்மேட். அப்படின்னா நீங்கள் இந்த இடத்துல எமோஷ்னல் ப்ளே பண்ணுறது. இப்போ வந்து டின்னர் வரப்போகுதுன்னா எப்படி பிக் பாஸ் வீட்டாங்க தான் ஜெயிக்க போகிறாங்க, நீங்கள் ஒன்றா உட்கார வச்சு எல்லாரையும் சாப்பிட்றேன்னு உங்கள் நல்ல விஷயமா இருக்கலாம். ஸோ உங்களுக்கு ஒரு பவர் வரும்போது அவங்களை கூப்பிடலாமா கூப்பிட வேணாமா நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னா, கூப்பிடக்கூடாதுன்னு பிக் பாஸ் சொன்னால் அப்போ அவங்க அதை செய்யலை, அவங்க நீங்கள் உங்களை குத்தம் சொன்னால் நீங்கள் எப்படி ஒத்துக்குவீங்க? நாங்கள் கூப்பிடலாம் தான் நினச்சோம், பிக் பாஸ் அப்படி சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லி அந்த ரூல்ஸ் மேலே பழி போட்டுருவீங்களே. அதையே அந்த வீட்டாளுங்க செஞ்சால் இது ரூல்ஸ். அப்போ சுபிக்ஷா தானே சொல்கிறாங்க, பிக் பாஸ் வந்து நாங்கள் செ கேட்கறத செஞ்சு கொடுக்கணும்னு சொல்கிறாங்க. அப்போ எங்களுக்கு வேண்டியதை நாங்கள் எடுத்து வச்சுக்கிட்டோம், ஏன்னா எஃப்ஜே வந்து இப்படி சொன்னார், ஸோ எங்கள் தேவைக்கு நாங்கள் எடுத்து வச்சுட்டோம், நாங்கள் உங்களையும் சேர்த்து எடுத்து வைக்கல அப்படின்னா இன்றைக்குமே ஒரு வெங்காயத்தையோ தக்காளியோ பூண்டு எடுத்து ஒழிச்சு வைக்க சொல்லி சொல்கிறது கனியக்கா சொல்கிறாங்க, எஃப்ஜே அதை பண்ணார். அப்போ நீங்கள் பண்ணால் மனசாட்சி இல்லாமல் பண்ணுறீங்கன்னா, இல்லை ஃபன்னுக்காக பண்ணுறீங்கன்னா, நீங்கள் செஞ்சால் தப்புனா அவங்க செஞ்சாலும் தப்பு தான். நீங்கள் ஃபே ஃபே ஃபேராக ஆடாமல் ஒரு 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 விஷயத்த பண்ணுறீங்க ஃபன்னாக அப்படின்னு சொன்னால், அப்போ அவங்க பண்ணாலும் நீங்கள் அதை ஃபேராக தானே எடுத்துக்கணும். அவங்க மேலே மட்டும் அந்த ஹியூமனிட்டி ப்ளேமை ஏன் போடுறீங்க, மனசாட்சி அப்படிங்கிற ஒரு ப்ளேமை ஏன் போடுறீங்க, சிம்பத்தி கார்டை ஏன் ப்ளே பண்ணுறீங்க அப்படின்னா பசின்றது எல்லாருக்கும் ஒன்று தான். ஆனால் டாஸ்க்குன்னு வரும்போது இல்லை அங்கே ரூல்ஸுன்னு வரும்போது அவங்க ப்ளேவை அவங்க பண்ணுறாங்க, நீங்கள் உங்கள் ப்ளேவை பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுறது ப்ளேயாக பார்க்கணும்னு நினச்சா அவங்க பண்ணுறது நீங்கள் ப்ளேயாக தான் பார்க்கணும். நீங்கள் பண்ணுறது ரூல்ஸ்னால் அவங்க பண்ணுறதும் ரூல்ஸ் தான் அப்படின்னு தான் நீங்கள் பார்க்கணுமே தவிர அது அது வந்து நீங்கள் வந்து பர்சனலாக எடுத்துட்டு கனியக்கா தான் இதை வந்து உசுப்பேத்திட்டே இருக்க மாதிரி இருக்குது. அவங்க மட்டும் பிராம் ப்ரெட்டு சாப்பிடுவாங்க, ஜாம் சாப்பிட்டு நாங்கள் ஒன்றுமே இல்லாமல் சாப்பிடணுமாண்ணா உங்களுக்கு வேணா நீங்கள் பிக் பாஸ் கிட்ட கேட்கணும், இல்லை அந்த வீட்டுக்கு போகிறதுக்கு பிளான் பண்ணணும், இல்லை இந்த இந்த கேமே அப்படி தான் இருக்குது, இதை ஃபன்னாக கொண்டு போகிறதுக்காக பண்ணணுன்ற மாதிரி பண்ணணும். இது வந்து பர்சனல் அட்டாக்குள்ளேயே ஒரு ஈகோ ஹிட்டுக்குள்ளேயே போய் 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 நிற்குதுன்னும் போது அந்த இடத்துல இந்த வாரம் அதில் இடம் பிடிச்சது பாருன்னா, ஒருவேளை அடுத்த வாரம் கனியக்கா அந்த டீமுக்கு போயிட்டா இதை பண்ண மாட்டாங்களா? ஹியூமனிட்டி பேஸில் எல்லாரும் கூப்பிட்டோம் குறைச்சி குண்டானில் சோறு போட்டு பிக் பாஸ் வீட்டுக்கும் நான் கொடுக்குறேன், அப்புறம் வந்து சூப்பர் டீலக்ஸ் வீட்டுக்கும் நான் வந்துட்டு எல்லாருக்கும் கூட்டாஞ்சோறு கொடுக்குறேன், நான் ரூல்ஸ் பிரேக் பண்ணுவேன் அப்படின்னு செய்வாங்களா? ஹியூமனிட்டி பேஸில் அவங்க செஞ்சால் அவங்க கேம்குள்ளே வந்துட்டு கேம் ஆட வந்தாங்களா ஹியூமனிட்டி பார்க்க வந்தாலும் ரூல்ஸில் கேட்க மாட்டாரா பிக் பாஸ்?
அப்போ அவங்க கனி அக்காவாக இருப்பாங்களா, கனி அம்மாவாக இருப்பாங்களா, ஒரு கண்டஸ்டண்ட்டாக இருப்பாங்களா அப்படின்னு ஒரு விஷயம் வந்தால், உங்களுக்கு வந்தால் ஒரு ரூல்ஸு, மற்றவங்களுக்கு வந்தால் அது ரூல்ஸ் பிரேக்கு அப்படிங்கிற மாதிரி நீங்கள் ஒன்று பண்ணால் அது சரின்னு எனக்கு தோணலை. ஸோ நேற்று பண்ண விஷயத்தில் சுபிக்ஷா பண்ணது சரியாக தப்பாங்கிறத விட எஃப்ஜே அது சொன்னார் அப்படிங்கிறது உண்மைனா அதுக்கு பின்னாடி கனியக்கா இருந்தது உண்மைதான். அந்த சாக்லேட் விஷயத்தை ஒளிச்சு வச்சதுலையும் கனியும் கெமியும் தான் ஃபஸ்ட்டு இருக்காங்கன்னா இன்னைக்கான விஷயங்களில் கனி வந் கனியக்கா தான் அதை பண்ணாங்கன்னு யாருமே அந்த குரூப்பில் சொல்லவே இல்லை. பாரு அதை விளையாட்டாக கேட்டுட்டு ஃபன்னாக விட்டுட்டாங்க. ஆனால் அவங்களுக்கு நினச்சி அவங்க நினச்சிக்கிறாங்க சபரியும் எஃப்ஜேவும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இவங்க எல்லாமே கூட்டு கலவாணிங்க தான் அப்படின்னும் போது அப்போ அவங்க சண்டை வலிக்கணும்னா வலிச்சிருக்கலாம்ல, கண்டென்ட் கொடுக்கணும்னா அதே ஒரு கண்டென்ட் ஆக்கியிருக்கலாம்ல, நேற்று அந்த உப்பு போட்ட சாதத்தையுமே கண்டென்ட் ஆக்கியிருக்கலாம்ல. ஸோ அவங்களும் ஃபன்னாக பண்ணணும்னு பண்ணுறாங்க. ஆனால் நீங்கள் பர்சனலாக டார்கெட் பண்ணால் அவங்களும் திருப்பிக்கு பண்ணுறாங்க. தீனிக்கு தானிக்கு சரி பைந்தின்னு தெலுங்குல ஒன்று சொல்லுவாங்க. அந்த மாதிரி நீங்கள் பண்ணால் அவங்க பண்ணுறாங்க, நீங்கள் பண்ணலன்னா அவங்களும் கம்முன்னு இருக்காங்க. இன்றைக்கி எல்லாரு கூடயும் அவங்க ஃப்ரீயாக தான் அவங்க நல்லா தான் பேசுகிறாங்க. ஆனால் கேமுன்னு வரும்போது நீங்கள் டார்கெட் பண்ணுறீங்கன்னு தெரிஞ்சால் அவங்களும் அதுக்கான ஸ்டாண்ட் எடுக்கிறாங்க. அவ்வளோதான் கைஸ், thank you.